வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Odisha ரயில்கள் விபத்து சார்ந்து நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்குங்க. இதை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆவிகள் உழவர்தா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. நிகழ்ச்சியில் போகலாம். ஒடிஷாவில் மூன்று ரயில்கள் ஒரே நேரத்தில் விபத்துக்குள்ளானது. அந்த காட்சிகளை பார்த்த யாருமே இப்போ வரைக்கும் மீண்டு வர முடியல, அவ்வளோ மோசமானது. சமீபத்தில் அந்த விபத்தில் சிக்கியிருந்த ஒருத்தவங்க ராஜலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பல கேள்விகளை கேட்டிருந்தோம். அவங்க விவரிச்சாங்க அந்த விபத்து எப்படி நடந்துச்சு, அங்கே இருந்த நிலவரம் என்ன, அது இதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கேட்குறப்ப எங்களுக்கே ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருந்துச்சுங்க. இப்போ நேரில் பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. விபத்தில் சிக்கி உயிர் பழிச்சு வந்திருக்காங்க சகோதரி. ஓகே, அப்பேற்பட்ட அந்த ரயில் விபத்து இருக்குல்லங்க, ரயில்கள் விபத்து இருக்குல்ல, இதை அப்படிதான் டேர்ம் பண்ணணும். அந்த விபத்து ஏற்படுறதுக்கு சில நொடிகளுக்கு முன்னாடி அந்த ரயிலுக்குள்ள பயணிகள் எப்படி இருந்தாங்க, எதுவுமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்களா, விபத்து நடக்க போகும்னு சொல்லிடலாம். அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கிளீனிங் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. கரெக்டாக அந்த விபத்து நடக்குது, அந்த ஒட்டுமொத்த பெட்டியும் அப்படியே பிளாக் அவுட்டு. இப்போ ரயில்வே துறை மிக முக்கியமான விஷயத்தை பகிரங்கப்படுத்தியிருக்காங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் சர்க்குலராக அமைச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த லோக்கோ பைலட்ஸ் இருக்காங்களே, ரயில்களை இயக்குறவங்க, இவங்க அவங்களோட வேலை நேரத்தின் போது இந்த பான் மசாலா இருக்கு பாருங்க, அதை உட்கொள்ளக்கூடாது, குட்கா உட்கொள்ளக்கூடாது, இது மாதிரி புகையிலை பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இது எதையுமே உட்கொள்ளக்கூடாது. சர்வீஸில் இருக்கிறப்ப அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இது போல் பொருட்கள் உட்கொள்ள இனிமே தடை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய முடிவெடுத்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் அவங்க சொல்லியிருக்கிறது, இது போல் புகையிலை பொருட்களை உட்கொள்றதுனால கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால யாருமே இனிமேல் பயன்படுத்தக்கூடாது இந்த லோக்கோ பைலட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே ரயில்வே துறை இன்னொரு விஷயத்தான் சொல்லியிருக்கு, அதையும் மக்கள் கவனத்துக்கு கொண்டு வந்துடுறேன். ஆக்சுவலாக லோக்கோ பைலட்ஸ்லாம் செல்ஃபோனில் பேசினபடியே இந்த ரயிலை இயக்கிறதுக்கும் செல்ஃபோன் ஆன் பண்ணி வச்சிருக்கிறதுக்கும் ஏற்கனவே தடை நிலவிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி சில பேர் பண்ணாங்கன்னா இது அடுத்த கட்ட கேள்வி தான். சரி, ரைட்டு விடுங்க. செல்ஃபோன், ஸ்மார்ட் வாட்ச் இதுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்காங்க. லோக்கோ பைலட்ஸ் பணியின் போது இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு. இன்னொன்று கேட்கலாம், சரிப்பா அப்போ பயன்படுத்தக்கூடாதுன்னா செல்ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு பக்கத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் அஃபென்ஸாங்க. ஆஃப் பண்ணப்பட்ட செல்ஃபோன் கூட அங்கே லோக்கோ பைலட்ஸ் கிட்ட இருக்கக்கூடாது பக்கத்தில். இதுக்கெல்லாம் மேலே ஒரு முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு லோக்கோ பைலட்டோட கவனம் அண்ட் இயக்கிற திறன், அந்த ரயிலை இயக்கிற திறன் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்போம், நீங்கள் தொடர் கண்காணிப்பின் கீழே இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னப்பா இது போலலாம் லோக்கோ பைலட்ஸ்க்கு கட்டுப்பாடுகள் விதிக்கலாமா, மோசமா இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இதெல்லாம் இப்போ வந்துடக்கூடாதுங்க, எப்பயத்துலேயும் வந்திருக்கணும். ஃபுல்லாக ஃபுல் பிளேஜாக இது புழக்கத்தில் இருந்திருக்கணும். எதுக்காகனா இப்போ ரயிலில் ஒரு மினிமம் ஐநூறு பேருக்கு மேலே பயணம் பண்ணுவாங்க ஒரு நேரத்தில், அந்த எல்லாரோட உயிர்களும் யார் கையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த ரயிலை இயக்குறாருல அந்த நபர் கையில் தான் இருக்குது. அவருக்கு கொஞ்சம் கவனச்சிதறல்ன்ற ஒன்று ஏற்பட்டாலோ இல்லை வேற எதனா விஷயங்கள் அவர் பாதிக்கப்பட்டு ரயிலை சரியாக செலுத்த முடியாமல் போனாலோ யோசிச்சு பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் ஏற்கனவே இருந்த விஷயங்களை, இந்த தடைகள் கட்டுப்பாடுகள் அதை இப்போ டைட் பண்ணியிருக்காங்க அரசு. இது கூடவே இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இது போல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பார்க்கல இது எந்த அளவுக்கு கை கொடுக்குன்னு சொல்லிட்டு. இந்த பீகார் அரசு இருக்குல்லங்க, அவங்க ஒரு முக்கியமான நம்பரை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது விபத்துல சிக்கின பீகாரை சேர்ந்தவங்கள கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு பேர்கிட்ட நாங்கள் எங்கள் சொந்த மாநிலத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம், ஆனால் பத்தொன்பது பேர் மிஸ்ஸிங்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு எதுவுமே தெரியலையாங்க. ஏன்னா இந்த பிணவரைகள் சார்ந்து எங்கன்னா போட்டு வச்சிருந்தாங்கன்னா அடையாளம் தெரிஞ்சிருந்தா பீகார் கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த பேசஞ்சர் இவ்வளோ வயசு இந்த அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போல போல இருக்கு. அப்படின்னா பிணவரையில கூட அந்த பிணங்கள் இருக்கிறது சந்தேகம் தான். ஸோ இதனால பீகார் அரசு இதை சொல்லுதுங்க, பத்தொன்பது பேர் காணோம், ஸோ அவங்க சம்மந்தமான டேட்டாஸ் உங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இந்த மனுஷன்லாம் என்ன பண்றது? இந்த ஒரு கான்டென்ட் சம்மந்தமாக ரிசர்ச் பண்றப்ப கோவம் தான் வந்துச்சு. அவர் பேர் சஞ்சய் குமாருங்க. என்ன பண்ணியிருக்காப்புல, இந்த விபத்துல சிக்கி இறந்து போனவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அரசு இந்த இழப்பீடு தொகையை அறிவிச்சிருக்காங்க. காயமடைஞ்சவங்க குடும்பத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா நிவாரண தொகையை அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு சில உள்ளூர் அரசுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா அரசு வேலையை சார்ந்து அஷூரன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இந்த அரசு வேலைக்கு இந்த நபர் ஆசைப்பட்டிருக்காப்புல. என்ன பண்ணியிருக்காரு, அந்த விபத்துல என்னோட அம்மா செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே அடையாளம் காட்டுங்க, இந்த ப்ரூஃப்லாம் காட்டுங்க அப்படின்னு அதிகாரிகள் கேட்குறப்ப முன்னுக்கு பின் முரணா ஒவ்வொரு பதில்களும் வெளியே வந்திருக்கு. இதுக்கப்புறம் விசாரிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது, அப்படி ஒரு அம்மா இந்த விபத்துல சாகவே இல்லை. அந்த அம்மா செத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எஸ், உண்மையிலே செத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் செத்துருக்காங்க. இந்த விபத்து எப்போ நடந்திருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஜூன் மாதம் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செத்து போனவங்கள இந்த விபத்துல செத்து போனவங்கள கணக்கு காமிச்சு இந்த பைபிள்ல அரசு வேலைக்கு ஆட்டையை போட ட்ரை பண்ணிருக்கு. கடைசியில் பிடிச்சிட்டாங்க, விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த விசாரணையில அதிகாரிகள் கேட்டிருக்காங்க, எதுக்கு இந்த ஃப்ராடு வேலையை பார்த்த அப்படின்னு. அப்ப சஞ்சய் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை, அந்த விரக்தி, எங்க அம்மாவும் தவறிட்டாங்க, ஸோ என்ன பண்றது தெரியல, இது போல இதெல்லாம் சொன்னா எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு புலம்பிருக்காருங்க. இப்போ நான் சொல்ல போற அப்டேட்டு தான் நீங்க சத்தியமா நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இதுனா இப்போ அவுட் ஆஃப் சிலபலா இருக்குன்னு நீங்களே யோசிப்பீங்க. இது போல விபத்து சார்ந்து இது போல விஷயங்களை எழுமா அப்படின்னு நீங்களே பதறுவீங்க. நம்ம பில்டப் ஓவரா இருக்குன்னு பாக்குறீங்களா? என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஒடிஷாவோட பஹானகா அரசு பள்ளி இருக்குல்ல, இந்த பள்ளியில தான் இந்த விபத்துல சிக்கி உயிரிழந்தாங்களே அவங்களோட சடலங்கள்லாம் வைக்கப்பட்டிருந்துச்சு. இதுக்காகவே அந்த ஸ்கூலை சுத்தி இருக்க பகுதி மக்கள்லாம் இருக்காங்களே, அவங்கள பல பேரை பயந்துருக்காங்க. என்ன பயம் நினைக்கிறீங்க?
பிணங்கள்லாம் உள்ளே இருந்திருக்கு, கண்டிப்பாக ஆவிகள் இந்த பள்ளிக்குள்ளே உழவிட்டு இருக்கோம் அப்படின்ற பயம்தான். இந்த பேச்சை வழுக்க வழுக்க இந்த ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களாம் இருக்காங்களே, அவங்க வீட்டில் பயந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டோம், விடுமுறை முடிஞ்சு கூப்பிட்டாலும் அங்கே போக மாட்டோம், அங்கே பேய் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு குழந்தைங்க பயந்துருக்குங்க. இந்த விஷயத்த பெற்றோர் புகாராக பதிவு பண்ணியிருக்காங்க. இது போல் எங்கள் குழந்தைங்களாம் பயப்படுறாங்க, இது போல் ஆவி உலாவுதான் பேய் உலாவுதான்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணுற வரைக்கும் எப்படிங்க எங்கள் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும், இது போல் அவங்களும் புகாரை பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சு. ஏன்னா யாருமே யோசிக்காத விஷயம் இதெல்லாம், எப்படி தான் இதெல்லாம் அந்த ஊருக்குள்ள வதந்தியாக பரவச்சுன்னு தெரியல. அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஒரு டீச்சர் பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க இது போலலாம் கட்டுக்கதையில கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேத்தைக்கு கூட கலெக்டர் வந்து இந்த இடத்த பார்வையிட்டார். அங்கங்கே ஸ்கூல் கட்டடம் சேதப்பட்டிருக்கிறது உண்மைதான். அவ்வளோ ரஷ்ஷு க்ரௌடு வந்துட்டு வந்துட்டு போனாங்க, சேதப்பட்டிருக்கிறது உண்மைதான். பயப்படுற அளவுக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. இந்த ஆவிகள் பேய்கள் அப்படின்றதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை. இந்த ஸ்கூல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் சேதம் அதிகமாக இருக்கு. அந்த ஒரு பகுதியை மட்டும் இடிச்சுட்டு புதுசாக கட்டுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கோடை விடுமுறை முடியறதுக்குள்ள அதை நாங்கள் கட்டி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொத்து கொத்தா பிணங்களை பார்க்குறப்ப ஆவிகளும் பேய்களும் கொத்து கொத்தா இருக்கும்னு கிளப்பி விட்டா என்னத்த சொல்றது? ஒரு ஸ்கூல் டீச்சரை வரைக்கும் கீழே இறங்கி வந்து ஆவிகள் சம்மந்தமா விளக்கம் கொடுக்க வச்சிருக்காங்கன்னா என்னத்த சொல்றதுங்க? அப்படின்னா இப்போ அந்த ஸ்கூல் மோசமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீடியோ நீங்களே இப்போ பாருங்க. அந்த பள்ளியோட இப்போதைய நிலைமை இதுதான்.
இப்போ சமீப காலமாக கவனிச்சு பார்த்தீங்களா? அதுவும் குறிப்பாக இந்த விபத்து நடந்து முடிஞ்சதில் அதுக்கப்புறம் கவனிச்சு பார்த்தீங்களா, தொடர்ந்து பல பகுதிகளில் ரயில்கள் விபத்து இந்த செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்கும். குறிப்பாக ஒடிஷாவில் நிறைய ரயில்கள் விபத்து, அதுவும் சரக்கு ரயில்கள் விபத்து சார்ந்து செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கு. சரி, இந்த துயரம் நிற்கும்னு பார்த்தா இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ரயில் தூக் டு பூரி இந்த ரூட்டில் பயணப்படுற ஒரு பயணிகள் ரயில். இது ஒடிஷாவோட நிவாபாரா அப்படின்ற பகுதியில் பயணிச்சுட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் திடீர்னு தீ விபத்துங்க. எப்படி ஏற்பட்டுச்சுன்னா தெரியல. தீ விபத்து புதுசாக இருக்குல்ல இதெல்லாம். ஓடுற ரயிலில் தீ விபத்து அப்படின்றது வெளியிலேருந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எதுவும் உள்ள அந்த மாதிரி தெரியல இப்போ வரைக்கும் முதற்கட்ட விசாரணையில். ஆனால் எப்படி அந்த தீ ஏற்பட்டுச்சு, இது சம்மந்தமான விசாரணை பெருசாக போயிட்டு இருக்கு. நல்ல வேளை யாருக்கும் பாதிப்பு இல்லை. சரி, ஒடிஷாவில் தான் அந்த கொடுமை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதிகளில் இந்த ட்ராக்குக்கு நடுவில் டயரை தூக்கி போடுறது, அவங்க யாருன்னு சொல்லி போலீஸ் விசாரிக்கிறது, அப்புறம் இந்த ரயில் பெட்டிகளுக்கு கீழே விரிசல் ஏற்படுறது, அப்புறம் பெட்டியை மாத்துறது, இது போல ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுக்காச்சும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் பார்த்தா இதோ இன்னொன்று ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஜனசதாப்தி விரைவு ரயில் இருக்குல்ல, இது விஜயவாடாலேருந்து கிளம்பி நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு வந்திருக்கு, திரும்பி இருக்கு. ஏன்னா இங்கேருந்து போனது திரும்பி இருக்கு. சென்ட்ரல்ல இருந்து பேசல் பிரிட்ஜ் பணிமனை இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டு, அதை நோக்கி அந்த ரயில் அப்படியே வந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த ரயிலோட ரெண்டு சக்கரங்கள் ட்ராக்கை விட்டு விலகிட்டு இருக்குங்க. சக்கரங்கள் விலகிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ரயில்வே ஊழியர்கள் அயராத முயற்சி பண்ணி அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக அந்த சக்கரங்கள் சீரமைக்கப்பட்டு திரும்ப அந்த ரயில் பயணத்தை ஆரம்பிச்சது. இது சம்பந்தமான விசாரணையை ரயில்வே போலீசார் இப்போ கையில் எடுத்திருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று மடங்கு வரைக்கும் விமான கட்டணம் உயர்த்தப்பட்டதா ஒரு பெரிய தகவல் சுத்தி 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 வந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் விபத்து நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச இந்த தகவல் இப்போ வரைக்கும் சுத்திக்கிட்டு இருக்குங்க. உண்மையா இல்லையான்றதை விசாரணை பண்ணணும். ஒரு பக்கம் சிபிஐ இந்த விபத்து சம்பந்தமா விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரைட்டு. ஆனா இன்னொரு பக்கம் இதை பத்தி விசாரணை பண்ணியே ஆகணும். மூன்று மடங்கு விமான கட்டணத்தை உயர்த்தி சில தனியார் நிறுவனங்களை இந்த நேரத்தில் லாபம் பார்க்குறாங்கன்னா என்னத்தை சொல்றது? அது உண்மையா இருந்தா சொல்றேன், என்னத்தை சொல்றது? எவ்வளோ விஷயங்கள் சார்ந்து விசாரிக்கிறோம். இது சம்பந்தமாக விசாரிச்சாலும் நல்லதுங்க. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஃப்ளைட்டில் போகிறவங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் ஃப்ளைட்டில் போகணும்னு நிலமை வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? பணக்காரங்க மட்டும் தான் ஃப்ளைட்டில் போவாங்கன்னா யாருமே வாதாட முடியாது. எவ்வளோ பேருக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளை பண்ணுற ஆசை இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆத்திர அவசரத்துக்காக கூடுதல் காசு போனாலும் பரவாயில்லன்னு அவங்க மாதம் மிச்சம் பிடிச்சி வச்சிருக்க காசை ஒரு ஃப்ளைட் ஜேர்னிக்காக கொடுக்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதெல்லாம் மனசில் வச்சு தான் சொல்கிறேன், கட்டண கொள்ளை இது போல் நடக்குதான்ற விஷயத்த மத்திய அரசு உறுதிப்படுத்தணும். அப்படி ஒரு வேளை உண்மையிலே நடக்குதுப்பா அப்படின்னா ஆக்ஷன் இமிடியேட்டாக எடுக்கணும். ஏன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி காசு பார்க்கறதுக்கு சில பேர் துடிக்கிறாங்கன்னா ரத்தத்தை குடிக்கிறதுக்கு சமம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம பண மோசடியாளர்களை தான் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஆனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா பிண மோசடியாளர்கள். இந்த ஒடிஷா ரயில் விபத்து நடந்து முடிஞ்சதுல இதுக்கப்புறம் இந்த விபத்துல என் தம்பியை நான் பறி கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு அக்கான்ட்டு ஒரு அம்மா கிளம்பி வராங்க. ஐயோ இந்த விபத்துல புருஷன் செத்துட்டாருங்கன்னு ஒரு பொண்டாட்டி கிளம்பி வராங்க. ஐயோ இந்த விபத்துல எங்க அம்மாவே செத்துறாங்கன்னு ஒரு பையன் கிளம்பி வராப்புல. ஆனா விசாரிச்சு பாக்குறப்ப அப்படி யாருமே அங்க சாகல. சில வருஷங்களுக்கு முன்னாடி வெவ்வேறு காரணங்களால உயிரிழந்தவங்கள இந்த விபத்து கூட கணக்கு காமிச்சு இங்கதான் இறந்தாங்க, சடலம் கிடைக்கிறாங்க அப்படின்னு பேரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. விசாரணை பண்ணி தான் ஒவ்வொருத்தர் குட்டப்பை வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசு வழங்குற இழப்பீடுக்கு ஆசைப்பட்டு இது போலாம் கூட பொய் சொல்லுவாங்க அப்படின்னு இந்த விபத்து மூலமா தெள்ள தெளிவா பார்க்க முடியுதுங்க. ஆக்சுவலா அப்பேற்பட்ட ஏமாற்ற பேர் வழிகள் இருக்காங்களே, சும்மாவே விடக்கூடாது. அதுல ஒரு ரெண்டு பேரை கடுமையா தண்டிச்சாலே பொய் சொல்லிட்டு யாரும் கிளம்பி வராம இருப்பாங்க. ரைட்டு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரயில்ல பேண்ட்ரியை பார்த்துருப்போம், ஓகேவா? முதலுதவி பெட்டிகளை ஒரு ஒரு பெட்டிகளை வைக்கிறதுல என்ன பிரச்சனை? அதுக்கு அவ்வளோ செலவாகுமா என்ன? எனக்கு தெரிஞ்சு முதலுதவி பெட்டிக்கு அவ்வளோ செலவாகிற மாதிரி தெரியல. அந்த செலவை கூட அப்படி ஒதுக்கி முதலுதவி பெட்டி கூட வைக்காம ஒரு ரயில்வே துறையை நடத்துறதா இருந்தா அது சரியான துறையா இருக்குமா? ஏன்னா அத்தியாவசியங்க. சாப்பாடு சார்ந்த பல விஷயங்கள் பண்றோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். முன்னாடி பின்னாடி மட்டும் ரெண்டு பெட்டியை குத்துருவோம்ப்பா, உள்ள எதுவுமே பெட்டிகள்ல இருக்காதுப்பா முதலுதவி பெட்டி அப்படின்னா இது என்னத்தை சொல்றது? இது ஆக்சுவலாக நாங்கள் ரீசெண்டாக அந்த விபத்துல சிக்கி உயிர் பழிச்சதுனால ராஜலட்சுமி அவர்கள் அவங்ககிட்ட பேசும்போது கூட அவங்க ரொம்ப எலாபரேட்டாக அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இதை ஒரு கோரிக்கையை அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் அப்படின்றது இருந்தாலே போதும். சில பேருக்கு ரயில்லையே எதனா சின்ன சிராய்ப்பு ஏற்பட ரத்தம் ஒழுகிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது இன்ஜுரி ஏற்படுறதா இருக்கட்டும், அங்கே இருக்கிறவங்க ட்ரீட் பண்ணிக்க முடியும். ஒரு ரயிலுக்கு ஒரு மருத்துவரை தான் போட முடியாது, அட்லீஸ்ட் முதலுதவி பெட்டியாச்சும் வைக்கலாம்ல, யோசிச்சு பார்க்கலாம். நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த உலகம் முழுக்கவே இந்த ஒடிஷா ரயில்கள் விபத்து சார்ந்து ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் அதில் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஆவி உலாவுது, பேய் உலாவுது, அங்கே இத்தனை மணிக்கு மேலே யாரும் இருக்க போகிறதில்ல, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க திரும்பாது, எதுக்கு இந்த வதந்திகள்லாம்? ஸோ இது போல் தேவையற்ற அச்சம் ஒன்று இப்போதைக்கு தேவையே இல்லை மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.